அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். திருநீரும் சந்தனமும் குங்குமமும் மணிகண்டா உன் நெற்றியில் பரிமளிக்கும். திருநீரும் சந்தனமும் குங்குமமும் மணிகண்டா உன் நெற்றியில் பரிமளிக்கும். தினந்தோறும் உன்னை போற்றி தொழுவோர்க்கு உந்தனருள் வெற்றியை பரிசளிக்கும். தினந்தோறும் உன்னை போற்றி தொழுவோர்க்கு உந்தனருள் வெற்றியை பரிசளிக்கும். திருநீரும் சந்தனமும் குங்குமமும் மணிகண்டா உன் நெற்றியில் பரிமளிக்கும். குருவிடம் மாலையிட்டு முறைப்படி நோன்பிருந்து ஆராதனை பண்ணுவோம். குருவிடம் மாலையிட்டு முறைப்படி நோன்பிருந்து ஆராதனை பண்ணுவோம். குழப்பத்தை தெளிவிக்கும் ஐயப்ப சாமி உன்னை அல்லும் பகலும் எண்ணுவோம். குழப்பத்தை தெளிவிக்கும் ஐயப்ப சாமி உன்னை அல்லும் பகலும் எண்ணுவோம். திருநீரும் சந்தனமும் குங்குமமும் மணிகண்டா உன் நெற்றியில் பரிமளிக்கும். தினந்தோறும் உன்னை போற்றி தொழுவோர்க்கு உந்தனருள் வெற்றியை பரிசளிக்கும். இருமுடியை தலையில் வைத்து இதயத்திலே உன்னை வைத்து யாத்திரையை மேற்கொள்ளுவோம். இருமுடியை தலையில் வைத்து இதயத்திலே உன்னை நினைத்து யாத்திரையை மேற்கொள்ளுவோம். ஈசனது மைந்தனே உந்தனது மந்திரத்தை சிந்தை உருகிச் சொல்லுவோம். ஈசனது மைந்தனே உந்தனது மந்திரத்தை சிந்தை உருகிச் சொல்லுவோம். கருணை கடலே உனது பம்பையிலே நீராடி ஆடிப்பாடி துள்ளுவோம். கருணை கடலே உனது பம்பையிலே நீராடி ஆடிப்பாடி துள்ளுவோம். காருண்யா உன் மலையில் வந்து உனை தரிசித்து களிப்புடன் இல்லம் செல்லுவோம். காருண்யா உன் மலையில் வந்து உனை தரிசித்து களிப்புடன் இல்லம் செல்லுவோம். களிப்புடன் இல்லம் செல்லுவோம். திருநீரும் சந்தனமும் குங்குமமும் மணிகண்டா உன் நெற்றியில் பரிமளிக்கும். தினந்தோறும் உன்னை போற்றி தொழுவோர்க்கு உந்தனருள் வெற்றியை பரிசளிக்கும். குருவிடம் மாலையிட்டு முறைப்படி நோன்பிருந்து ஆராதனை பண்ணுவோம். குழப்பத்தை தெளிவிக்கும் ஐயப்ப சாமி உன்னை அல்லும் பகலும் எண்ணுவோம். அல்லும் பகலும் எண்ணுவோம். திருநீரும் சந்தனமும் குங்குமமும் மணிகண்டா உன் நெற்றியில் பரிமளிக்கும்.
தினந்தோறும் உனை போற்றி தொழுவோர்க்கு உந்தனருள் வெற்றியை பரிசளிக்கும், வெற்றியை பரிசளிக்கும், வெற்றியை பரிசளிக்கும். நன்றி, வணக்கம்.